ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்திய எல்லையில சியாச்சினுக்கு பக்கத்துல சீனா புதிய சாலை அமைக்கிறது எதற்காக என்ற கேள்வியும் எப்படி இந்த பகீர் தகவல் வெளியானது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லைக்கு பக்கத்துல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு, காஷ்மீர்ல சீனா சட்டவிரோதமாக புதிய சாலையை அமைச்சிருக்காங்க. இது தொடர்பான தகவல்கள் வெளியாயிருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா சேட்டலைட் படங்கள்ல இருந்துதான். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல கடந்த பல ஆண்டுகளாகவே மோதல்கள் இருந்துட்டு தான் வருது. காரணம் என்ன? இந்தியாவுக்கு சொந்தமான பகுதிகளை சீனா தனக்கு சொந்தமானது என்று சொல்வதுதான் இந்த சர்ச்சைக்கு காரணமா இருக்குது. அதுவும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இந்தியா சீனாவுக்கு நடுவுல கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில மோதல் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு எல்லையில நிலைமை மேலும் மோசமாகவே இருந்தது. சரி, கல்வான் மோதல் எப்படி ஆரம்பமானது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சீனாவின் நிலப்பரப்புல இந்திய படைகள் சட்டவிரோதமாக அத்துமீறி நுழைந்ததால் கிழக்கு லடாக்ல இருக்கிற உண்மையான கட்டுப்பாடு கோடு பக்கத்துல கல்வான் பள்ளத்தாக்குல மோதல் சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சீனா குற்றம் சாட்டியதை இந்தியா திட்டவட்டமாக நிராகரித்தாங்க. இருதரப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் நெறிமுறைகளை கடைபிடித்து எல்லை பிரச்சனைகளை தீர்க்க பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு இந்தியா அறிவுரை சொல்லியிருந்தாங்க. கிழக்கு லடாக்கின் பல பகுதிகளில் சீன ராணுவம் ஊடுருவல் முயற்சிக்கு ஈடுபட்டாங்க. இதை இந்திய வீரர்கள் தடுத்தாங்க. எனவே இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்குது. இந்த நிலையில அங்க இருக்கிற கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில சீன வீரர்கள் அத்துமீற முயன்றாங்க. அப்போது இரண்டு நாட்டு வீரர்களுக்கும் பயங்கரமான மோதலும் வன்முறையும் ஏற்பட்டிருக்குது. இந்த மோதல்ல இந்திய வீரர்கள் இருபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சீனா தரப்பிலும் அதிக உயிர் சேதம் ஏற்பட்டது. ஆனால் இதை அந்த நாடு வெளிப்படையாக தெரிவிக்கல அப்படின்றது தான் உண்மை. உலக அளவுல பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த மோதலுக்கு பின்னாடி எல்லையில சர்ச்சைக்குரிய பகுதிகளில் இரு தரப்பும் படைகளை குவிச்சாங்க. இதனால பதற்றம் நீடிக்கவே செஞ்சது. லடாக்ல பெரும் உயிர் சேதத்தை ஏற்படுத்திய கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் சம்பவத்துக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா தெரிவிச்சிருந்தாங்க. எல்லை தொடர்பாக போடப்பட்டிருக்கிற அனைத்து ஒப்பந்தங்களையும் இந்தியா மீறியதுடன் சீனாவின் பகுதிக்குள்ள எல்லை தாண்டி நுழைந்ததே இந்த மோதலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் சொல்லியிருந்தாரு. சீனாவின் இந்த குற்றச்சாட்டை இந்தியா கடுமையாக நிராகரித்தது. அதன் பிறகும் எல்லையில சீனா பல கட்டுமானங்களை மேற்கொண்டது. இது இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள் கூறி வந்தாங்க. இதற்கு நடுவுல காஷ்மீர்ல சியாச்சின் பனிப்பாறைக்கு மிக பக்கத்துல சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரின் ஒரு பகுதியில சீனா புதிதாக ஒரு சாலையை அமைச்சிருக்குது. அந்த பகுதியில இருந்து எடுக்கப்பட்ட சேட்டலைட் படங்கள் இதை உறுதி செய்கிறது. நேச்சர் தேசா என்ற ட்விட்டர் கணக்கு இந்த சேட்டலைட் படங்களை பகிர்ந்திருக்குது. கடந்த ஆண்டு சியாச்சின் அருகே இந்த இடத்துல சாலை இல்லாத நிலையில இப்போது புதிதாக சாலை அமைக்கப்பட்டுள்ளதாக சேட்டலைட் படங்கள்ல மிக தெளிவாக தெரிகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஒரு பகுதியான ஷக்ஸ்காம் பள்ளத்தாக்குல சீனா இந்த சாலையை அமைச்சிருக்குது. நாடு சுதந்திரம் அடைந்த சமயத்துல இந்த ஷக்ஸ்காம் பள்ளத்தாக்கு பகுதியை பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த பகுதியை இருதரப்பு ஒப்பந்தத்தின் கீழ் சீனாவுக்கு பாகிஸ்தான் கொடுத்ததாக அறிவித்திருந்தார்கள். இருந்தாலும் இது இந்தியாவின் ஒரு பகுதி அப்படின்றதுனால இதை இந்த பாகிஸ்தான் சீனா ஒப்பந்தத்தை இந்தியா ஏற்கல. இந்த சாலை எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவின் கட்டுப்பாட்டுல இருக்கும் பகுதியில இருந்து வெறும் ஐம்பது கிலோமீட்டர் வடக்கே இந்த சாலையை அமைச்சிருக்காங்க. சீனாவின் ஜின்ஜியாங்ல ஜி இருநூத்தி பத்தொன்பது நெடுஞ்சாலையுடன் இந்த சாலையை இணைப்பது போல தெரிகிறது. கடந்த ஆண்டு அவர்கள் இந்த சாலையை அமைத்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு மட்டும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் இரண்டு முறை இந்த எல்லை பகுதிக்கு சென்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த சாலை முற்றிலும் சட்டவிரோதமானது என்றும் இந்தியா இதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றும் முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரல் ராகேஷ் சர்மா தெரிவிச்சிருக்காரு. இந்த சாலை டிரான்ஸ் காராகோரம் பாதையில அமைஞ்சிருக்குது. இது வரலாற்று ரீதியாக காஷ்மீரின் ஒரு பகுதியாகவே இருந்திருக்குது. சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது ரத்து செய்யப்பட்ட பிறகு மத்திய அரசு வெளியிட்ட அதிகாரப்பூர்வ வரைபடத்துல கூட இது இந்தியாவின் பகுதியாகவே குறிப்பிடப்பட்டிருக்குது. சுமார் ஐயாயிரத்தி முன்னூறு சதுர கிலோமீட்டர் பரப்புல பரந்து விரிந்து கிடக்கும் இந்த பகுதியை சுதந்திரத்தின் போது பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து பிறகு அதை சீனாவுக்கு கொடுத்ததாகவும் அறிவித்தது. ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல ஏற்படும் இது போன்ற மாற்றமும் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மீறும் செயல் என்று பாதுகாப்பு வல்லுநர்கள் தொடர்ந்து எச்சரித்து வருகிறார்கள். இது அந்த பகுதியில பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக இருக்குது. பாகிஸ்தானின் கில்கிட் பால்டிஸ்தான் மாகாணத்தை சீனாவின் சின்ஜியாங் உடன் இணைக்கவே இந்த சாலையை அமைச்சிருக்காங்க அப்படின்னும், பாகிஸ்தான்ல இருந்து வரும் சாலை ஷாக்ஸ்காம் பள்ளத்தாக்கு வழியாக சீனாவின் தேசிய நெடுஞ்சாலை ஜி இருநூத்தி பத்தொன்பது இணைக்கப்படும் என்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பாகிஸ்தான் கூறியிருந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான்ல இருந்து சீனாவுக்கு கனிமங்களை, குறிப்பாக யுரேனியத்தை கொண்டு செல்லவே இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இருந்தாலும் இதை சீனா இராணுவத்திற்கும் பயன்படுத்தலாம் என்பதாலேயே இது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக மாறி இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.